ஸ்ரீ aandal திருவடிகளே சரணம். Sundhara Mahadevi யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியனுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு இருபத்தி ஆறாவது பாசுரம். இப்போ கண்ணன் வந்து சிங்கம் மாதிரி வந்து இந்த சிம்மாசனத்துல அமர்ந்துட்டார். கண்ணனுக்காக போற்றி பாசுரம் எல்லாம் படிச்சாங்க, கண்ணனுடைய சிறப்பை எல்லாம் சொன்னாங்க. இப்போ கண்ணன் வந்து என்ன வேணும்னு கேக்குறார். ஏன்னா அவங்க சொன்னாங்க இல்லையா, யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய் அப்படின்னாங்க. இப்போ கண்ணனும் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கிற பொழுது இப்போ அவங்க சொல்றாங்க, மார்கழி நோன்பிற்காக உபகரணங்கள்லாம் வேணும் கண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த பாசுரத்தின் விளக்கத்தை நம்ம தொடர்ந்து சிந்திப்போம். இந்த பாசுரத்தின் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட்லயும் கொடுக்குறேன், பாருங்க. ஸ்ரீ aandal திருவடிகளே சரணம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுணையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருளேலோ ரெம்பாவாய். மாலே மணிவண்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாலே பக்தர்கள் கிட்ட அன்பா இருக்கக்கூடியவனே, மாலே மணிவண்ணா நீலக்கல் நிறத்தவனே, மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் பின்பற்றிய மார்கழி மாதம் அந்த நோன்புக்குரிய வழிமுறைகளை தான் நாங்களும் பின்பற்றி நோன்பு இருக்கிறோம். அப்படி அந்த மார்கழி மாதம் நோன்புக்குரிய உபகரணங்கள்லாம் என்னென்ன வேணும்னு சொல்றோம் கண்ணா, அதையெல்லாம் நீ எங்களுக்கு தந்து அருளணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்தும் பாஞ்சசன்யமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிருஷ்ணர் கையில பாஞ்சசன்யம், பால் நிறத்துல இருக்கக்கூடிய பாஞ்சசன்யம் என்று சொல்லக்கூடிய சங்கை கையிலே ஏந்தி இருக்கிறார். அந்த சங்கானது ஞாலத்தை எல்லாம் அதிர வைக்கிற அளவுக்கு ஓசையை எழுப்பக்கூடிய சங்கு. அப்படி ஞாலத்தை எல்லாம் அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு ஓசை எழுப்பக்கூடிய பாஞ்சசன்யம் என்று சொல்லக்கூடிய சங்கை நீ கையிலே ஏந்தி கொண்டிருக்கிறாய். அந்த சங்கை போல இருக்கக்கூடிய பல சங்குகள் எங்களுக்கு வேணும் கண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய சங்குகள் எங்களுக்கு வேணும் கண்ணா. ஏன்னா காலையில அதிகாலையில திருப்பள்ளி எழுச்சிக்கு சங்குநாத மூதி தான் திருப்பள்ளி எழுச்சி பண்ணுவாங்க. அதனால எங்க அத்துணை பேருக்கும் சங்குகள் வேணும் கண்ணா. உங்க அத்துணை பேருக்கும் சங்குகள் வேணும். அந்த சங்கானது நீ கையில வச்சிருக்கக்கூடிய பாஞ்சசன்யம் எப்படி ஒளி எழுப்புமோ அது மாதிரி இந்த ஞாலத்தை அதிர வைக்கக்கூடிய ஒளியை எழுப்பக்கூடிய சங்குகளாக அது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, சால பெரும்பறையே ஒளி எழுப்பக்கூடிய முரசு, பெரிய முரசு பறை வேணும் கண்ணா. பல்லாண்டு இசைப்பாறை, உனக்கு பல்லாண்டு பாடக்கூடிய பெரியோர்கள் வேணும் கண்ணா. ஏன்னா திருப்பள்ளி எழுச்சி பண்ணாதும் பல்லாண்டு பாடுவாங்க இல்லையா, இந்த பல்லாண்டுக்காக ஒரு பெரியோர்கள் எங்களுக்கு வேணும் கண்ணா. பல்லாண்டு இசைப்பாறை அரையர்கள்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கோல விளக்கே, மங்கள தீபங்கள்லாம் வேணும் கண்ணா. ஏன்னா மங்கள தீபங்கள்லாம் ஏத்தி வச்சாதான் நல்லா வெளிச்சமா இருக்கும், அந்த இடமே வெளிச்சமா இருக்கும். ஏன்னா இன்னும் அதிகாலை பொழுது அந்த சூரியன் இன்னும் அந்த அளவுக்கு உதிக்கல, அதனால வைகறை பொழுது அப்படின்றதுனால அந்த நேரத்துல விளக்கு ஏத்தி வச்சு அந்த இடமே நல்லா வெளிச்சமா இருக்கும், பிரகாசமா இருக்கும் இல்லையா? அதனால எங்களுக்கு மங்கள தீபங்கள் வேணும் கண்ணா. கோல விளக்கே. கொடியே, கொடி வேணும் கண்ணா. கருட கொடி பொதித்த மாதிரியோ இல்ல சங்கு சக்கரம் பொதித்த மாதிரி இருக்கக்கூடிய கொடிகள், கொடி வேணும் கண்ணா. விதானமே, பந்தல் வேணும் கண்ணா. ஏன்னா மார்கழி மாதம் பனி நேரம், குளிரா இருக்கும், அதனால எங்களுக்கு பந்தல் வேணும் கண்ணா, பெரிய பந்தல். ஏன்னா நாங்க அத்துணை பேர் இருக்கிறோம். விதானமே, பெரிய பந்தல் வேணும் கண்ணா. ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஊழிக்காலத்தின் பொழுது அந்த ஆலிலையில் ஆலமரத்தின் அடியிலே நிற்கக்கூடியவனே, பள்ளி கொண்டிருக்கக்கூடியவனே, நீ எங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கணும், அருளணும். ஏன்னா மார்கழி மாதத்திற்குரிய அந்த நோன்புக்குரிய உபகரணங்கள்லாம் நீ கொடுத்து எங்களுக்கு அருளணும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல aandal நாச்சியார் சொல்றாங்க. ஸ்ரீ aandal திருவடிகளே சரணம். தொடர்ந்து இது போன்று திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ aandal திருவடிகளே சரணம்.